ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக சார்ந்த உண்மை சம்பவங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா மிதுனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் நவம்பர் 15 தான் கடைசி நாளாக இருக்க போகுது. அதற்குள் கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இது நடந்தே தீரும் என்பது குறிப்பிடப்படுது. கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து மிதுனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் உத்தரவு எப்படி சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை பர்டிகுலராக சில நாட்கள் ஏற்படுத்துமோ அதே போல் கிரகங்கள் இப்போ இந்த மாதிரி அமைந்ததுனால பர்டிகுலராக சில தாக்கங்கள் மிதுன ராசிக்கு ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் உத்தரவு அப்படின்னு நான் சொன்னல, அது பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஆக்சுவலி இந்த உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சமுதாயத்தில் அப்போதைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய உத்தரவு பொருள் அந்த ஆண்டவரே உத்தரவு போடுறாரு. அதனால தான் இந்த உத்தரவு பெட்டி ஒரு ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு, இந்த உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி தெரியாத மிதுன ராசிக்காரங்க முதல்ல சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி தெரிஞ்சுக்குங்க. சிவன்மலை கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இப்போ என்ன பூஜை செய்யப்படுது அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காங்கேயத்துக்கு அருகே தான் இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்பு ஆண்டவர் உத்தரவு பெட்டி. ஏன்னா இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் என்ன வைத்து பூஜை செய்யப்படுதோ அது அப்போதைக்கு சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து பூஜைகளானது செய்யப்படுது. ஆக்சுவலி இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுத்துக்கு சிவன்மலையில் கோவில் அமைந்திருக்கு. இந்த சிவன்மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றதாக அமைஞ்சிருக்கு. இந்த சிவன்மலை கோவிலுடைய சிறப்புகளை பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டவருடைய உத்தரவு பெட்டி தான்.
ஆக்சுவலி நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாக உணர்த்துவதால் மூலவருக்கு இங்கு காரணமூர்த்தி என்ற சிறப்பு பெயரும் இருக்கு. இந்த சிவன்மலை ஆண்டவரை முருகன் என்ன பண்ணுவார்னா, பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்கள் உத்தரப்பெட்டியில் வைப்பது சொல்லுவார். இது தொன்று தொட்டு சொல்லிக்கிட்டு வராரு. பக்தர்கள் கனவுல தோன்றிய கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சனை வந்து பார்ப்பாங்க. அதாவது சுவாமி கிட்ட அர்ச்சகர்கள் வந்து வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து அர்ச்சனை பண்ணி உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ விழுந்தா அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைக்கப்படும். இதுவரைக்கும் இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏறு, கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு, அப்புறம் கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர், இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. இதனை தொடர்ந்து இப்போ கடைசியாக விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகங்களாக வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில தான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தர் கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சாரியர்கள் ஒருவர் என்ன கூறினார்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது வைக்கோல் வைத்திருக்கிறாங்க, தீவன சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என அவர் சொல்றாரு. இதன் தாக்கம் போக போக தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இதுதாங்க சிவன்மலை உத்தரவு பெட்டியுடைய சிறப்பு. சிவன்மலை உத்தரவு பெட்டியை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் இப்போ இதை பற்றி தெரிஞ்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி, இப்போ வாங்க உங்களோட ராசிக்கான பலன்களை அதிரடியாக பார்க்கலாம். ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளில் பார்க்கும்போது கிரகநிலைகள் வந்து இப்படி தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகளில் தனவாக்குல வந்து குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த பலன்களை வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நவம்பர் 15க்குள்ளே என்ன நடக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த 15க்குள்ளே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவில் திருப்தி ஆகியவை அதிகமாக இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மெயினாக உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். வழக்குகள்லாம் இருந்ததுன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். ஆக்சுவலி நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். லாபம் கூடுன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறனானது அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் வகையில் பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கும். உங்களுக்கான புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன் கிடைத்து உடனே புதிய வேலை கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை ஏற்படுற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உறவினர்களுடைய வருகையோ அவர்களால் நன்மையும் கூட உங்களுக்கு உண்டாகும். திருமண தொடர்பான பேச்சுகள் எதுவாக இருந்தாலும் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பது இதெல்லாம் நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தை திறமையாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்கள் படிப்பதில் வேகமானது காட்டணும். பாராட்டு கிடைக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு காலம் இந்த 15 நாளில் இருக்க போகுது. ஸோ இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் 3-4 பாதங்கள். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த நாட்கள் குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நீடிக்கும். பிள்ளைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்ற மனக்கவலை ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம், அதை பண்ணுங்க. அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் உடனிருப்பவர்களை ஆலோசித்து காரியங்கள் முன்னெடுப்பது உங்கள் வெற்றிக்கு தடை வராமல் காக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருக்கும். புத்தி கூர்மையோடு செயல்களை ஆராய்ந்து செய்வது நன்மை பயக்கும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதம் வரலாம், அதை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த மிதுனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த டைம் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த சிக்கல்கள் தீரும். ஆசிரியர்களுடைய ஆலோசனை கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். வாழ்வில் வளம் வந்து பெறும். குடும்ப ஒற்றுமையானது உண்டாகும். தொலைநோக்கு சிந்தனையோடு புதிய கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பீங்க. நீங்கள் எடுத்த காரியத்தை நிதானமாக செய்து முடிப்பீங்க.
எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த பலன்கள் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நரசிம்ம பெருமாளை வணங்கணும். அதை வணங்குனீங்கன்னா நன்மை உண்டாகும். அப்புறம் இந்த 15 நாளில் அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் 7, 8. ஸோ இது ரெண்டுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.